November 23 கிறிஸ்து அரசர் பெருவிழா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலகின் அரசர்க்கெல்லாம் அரசர் என்பதினை ரோமன் கத்தோலிக்க திருச்சபை கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றது. கபிரியேல் அதிதூதர் மரியாவிடம், உன்னிடம் பிறக்கும் குழந்தையானது உன்னதக் கடவுளின் மகன் என்றும் தாவீதின் அரியணையினை கடவுள் அவருக்கு அளிப்பார், அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது ஆட்சி செலுத்துவார், அவரது ஆட்சிக்கு முடிவே இராது என்று வாக்குரைத்தார். பெத்லகேமில் ஆண்டவர் இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து வருகை தந்த ஞானிகள், யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்று ஆண்டவரை அரசராக உலகிற்கு அறிவித்தனர். ஆண்டவர் இயேசு கைது செய்யப்பட்டு ஆளுநன் பிலாத்து முன் நிறுத்தப்பட, ஆளுநன் இயேசுவை பார்த்து, நீர் யூதரின் அரசனா என்று கேட்டதினையும், ஆண்டவர் அறையப்பட்ட திருச்சிலுவையில் இவர் யூதரின் அரசராகிய இயேசு என்று எழுதப்பட்டிருப்பதினையும் நான்கு நற்செய்திகளும் அறிக்கையிடுகின்றன. யோவானாகிய நான் விண்ணகம் திறந்திருக்கக் கண்டேன். அங்கே ஒரு வெண்குதிரை காணப்பட்டது. அதன்மேல் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவரது தலைமேல் பல மணிமுடிகள் இருந்தன. இரத்தம் தோய்ந்த ஆடையினை அவர் அணிந்திருந்தார். அரசர்க்கெல்லாம் அரசர், ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவர் என்ற பெயர் அவரது தொடையிலும் எழுதப்பட்டிருந்தது என்பதை திருவெளிப்பாடு நூலில் திருத்தூதர் யோவான் பதிவு செய்கின்றார். அரசர் தம் மக்களிடம் அன்போடு நடந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமென்றும், ஆண்டவர் இயேசுவின் வழிகாட்டுதலின்படி ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதினை வலியுறுத்துவதற்காக திருத்தந்தை 11ஆம் பயஸ் கிபி 1925ஆம் ஆண்டு கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை ஏற்படுத்தினார்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர் என்ற பெயரால் அக்டோபர் இறுதி ஞாயிறன்று கொண்டாடப்பட்ட இப்பெருவிழா திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் கிபி 1960ஆம் ஆண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறன்று கொண்டாட பணிக்கப்பட்டது. கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை ஆளுகின்ற அரசியல் தலைவர்களை ஆண்டவரிடம் ஒப்படைத்து அவர்களின் பணிகளுக்காக ஜெபிப்போம்.